Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு முக்கியமான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வீடியோ ஓடிட்டுருக்கிறது வந்து என்னோடய கஸ்டமரோட நான் கொடுத்த பிளான்ட்டோட வீடியோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்த ஆகஸ்ட் மிட் வீக் வரைக்கும் இதுக்கப்புறம் வந்து எந்த சேல் வீடியோவும் வராதுங்க. கொஞ்சம் பர்சனல் ரீசன்ஸ்க்காக எந்த சேல் வீடியோவும் வராது. இதுதான் வந்து இந்த மந்தோட கடைசி சேல் வீடியோவாக இருக்கும். மறுபடியும் நல்ல டியூபர்ஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அடுத்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, லாஸ்ட்டு சேலில் வந்து ஒரு கஸ்டமர் திருச்சியிலேருந்து அவங்க எங்கிட்ட கண்டினியூவாக வந்து டியூபர் வாங்குறவங்க தான், பிளான்ட்டு லில்லி பிளான்ட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட் டைம் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து நான் வந்து டேமேஜ் டியூபர்ஸை சென்ட் பண்ணிட்டேன். நல்ல வேளை அவங்க ஓப்பனிங் வீடியோ வச்சுருந்ததுனால அது என்னோடய சைட் மிஸ்டேக்குன்னு கன்ஃபார்ம் ஆச்சு. இனிமேல் வந்து யாராக இருந்தாலும் ஓப்பனிங் வீடியோ ஏதாவது க்ளைம் பண்ணுறீங்க டேமேஜ் டியூபர்ஸ்க்குனால் தயவு செஞ்சு ஓப்பனிங் வீடியோவை சென்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வந்து பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட டியூபர் பிக்கு சென்ட் பண்ணுவேன். தயவு செஞ்சு அதை ரெஃபர் பண்ணுங்கள். என்றைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிடுறேன். தயவு செஞ்சு அன்னைக்கு ஆன்லைனில் ஈவினிங் அனுப்புகிறேன் அப்படின்னா அன்னைக்கு ஆன்லைனில் தயவு செஞ்சு இருங்க. நான் பிக் அனுப்பினோடனே பார்த்துட்டு ஓகே சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் பேக் பண்ணிடுறேன். அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து காம்பன்சேட்காக நான் இன்றைக்கி வீடியோவில் இன்றைக்கி சேல்லேருந்து அவங்க ஒரு டியூபர் கேட்டிருக்காங்க, அதை நான் சென்ட் பண்ணிடுவேன். ஆனால் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. அவங்க ஒரு பிளான்ட் லவ்வர், ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டியூபர் அனுப்ப போகிறேன். ஸோ எல்லாருமே என்கிட்ட டியூபர்ஸ் வாங்குகிற எல்லாருமே தயவு செஞ்சு ஓப்பனிங் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது க்ளைம் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யார் சைடு மிஸ்டேக்குன்னு தெரியும். அவ்வளோதான். இன்றைக்கி என்னென்ன டியூபர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரி பியோனியில் இந்த மாதிரி உடஞ்ச க்ரோயிங் டிப்ஸ் இருக்குங்க. நல்லா பெருசாகவே இருக்குது. இதெல்லாமே வந்து நான் 50 ருபீஸ்க்கு தரேங்க. தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து நடலாம். இதை வந்து நீங்கள் தனியாக வாங்க வேண்டாம், ஏன்னா கொரியர் சார்ஜே 60 வரும். நீங்கள் வேறு டியூபர்ஸ் வாங்கும்போது இதையும் கூட சேர்த்து வாங்கிக்கலாம். ஒரு 4 இருக்குங்க. பிகினர் ஃப்ரெண்ட்லி, ரொம்ப நல்லா பூக்கக்கூடியது. ஒரு 4 50 ருபீஸில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அடுத்த அமெரி பியோனிலே வந்து 130 ருபீஸ், அதாவது ஒரு க்ரோயிங் டிப்ஸ் சின்ன டியூபர் வந்து 130 ருபீஸில் இருக்குங்க. ஒரு 6 டியூபர்ஸ் இருக்குது. பிளான்ட் சைஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு தனியாக பிக் கேட்காதீங்க, இதிலேயே பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பேமெண்ட் வந்து ஜிபே ஆர் ஃபோன்பே ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. மேலே தெரிகிறது தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் ரெண்டுமே ஒன்று தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா தான் உங்களோட டியூபரை வந்து நான் புக் பண்ணி வைக்க முடியும். நிறையா பேர் வந்து பேமெண்ட் அப்புறமா பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ண மாட்டாங்க, டியூபர் வேஸ்ட் ஆயிரும். அதனால் பேமெண்ட் பண்ணால் தான் புக் பண்ணுவேன். இப்போ காமிக்கிற அமெரி பியோனி டியூபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 150. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது மட்டும் 130ங்க.
எல்லாம் தண்ணியில் போட்டு நல்லா காயின் லீவ்ஸ் எல்லாம் வந்துருச்சுங்க. இது வந்து 150ங்க. 130யில் 7 இருக்குது. 150யில் ஒரு 3 டியூபர்ஸ் இருக்குங்க. நல்லா க்ரீனிஷான ஹெல்த்தி டியூபர்ஸ் தாங்க. அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஃபங்கிசைடு அழுகக்கூடாதுன்னு சொல்லி ஃபங்கிசைடு வாட்டரில் போட்டு வச்சுருந்தேன். உங்கள்கிட்ட வந்தோடனே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. மழை காலம் அப்படிங்கிறதுனால நல்லா வந்து அடிக்கடி தண்ணியை செக் பண்ணுங்கள். டியூபர் வளவளன்னு இருந்தால் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணியில் போட்டு வெயிலில் வச்சுருங்க. நல்லா ரூட்ஸ் ஃபார்ம் ஆனோடனையும் நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 180ங்க. 180யில் 1, 150யில் 3, 130யில் 7, 50யில் 3 இருக்குங்க. இதுதான் பிளான்ட் பிக்கு, ஃப்ளவர் பிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வெரைட்டி ரெட் பியோனிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 130 சிங்கிள் க்ரோயிங் டிப்ஸ் இருக்குது. நல்ல மெச்சூர்டு டியூபருங்க. இது காஞ்சு போன டியூபர் இல்லை, இது மெச்சூர்டு டியூபர். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு க்ரோயிங் டிப்பு வளருது. அந்த மேலேயும் சென்டரில் ஒன்று வந்து இப்போ தான் வளருது. 130யில் 1 இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 150, 150யில் ஒரு 2-3 க்ரோயிங் டிப்ஸ் இருக்கிற டியூபர்ஸ் இருக்குங்க. இதில் பாருங்கள், இதுலேயும் நிறையா இருக்குது. ஆனால் இது வந்து சைஸ் சின்னதாக இருக்கிறதுனால இது 150 கொடுக்குறேன். 150யில் 2, இதுலேயும் 2-3 இருக்குங்க. ஒரு 3 3 150யில் இருக்குங்க. ரெட் பியோனி, இதுவும் ட்ராபிக்கல் தான், பிகினர் ஃப்ரெண்ட்லி தான். இது ஃப்ளவரிங் சீசனுங்கிறதுனால கண்டிப்பாக ஃப்ளவர் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா 175ங்க. இதுவும் 175. அடுத்ததுமே 175. அதை கருப்பாக இருக்கிற ரூட்ஸுங்க, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம், ஹெல்த்தியாக இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ காமிச்சது 200. இதுவும் 200. 200ல் 2 இருக்குங்க. ரெட் பியோனியில் 130, 150, 175, 200 இருக்குது. இதுதான் ஃப்ளவர் பிக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். அடுத்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பேபி பிங்க் கலர் பூ தாங்க இது. ப்ளூமிங் மிஷின். ஆமாம், அமெரிக்கா மல்லியா. நிறையா டியூபர்ஸ் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். முதல்ல காமிச்ச ரெண்டுமே வந்து 200ங்க. இப்போ காமிக்கிற இந்த ஒரு 3 tubers 175, multiple growing tips இருக்குங்க. அடுத்து இப்போ காமிச்சிட்ருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா 150ங்க. 150யில் ஒரு 4 டியூபர்ஸ் இருக்குது. இதில் சரியாக தெரியலைனாலும் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவேன், அதை நல்லா பார்த்துக்கலாம். அது வந்து ஒரே ஒன்று 50 ருபீஸில் ஒன்று இருக்குங்க. அவ்வளோதான். அமெரிக்கா மலையால் 200, 175, 150, 50 இந்த ப்ரைஸ்லலாம் இருக்குங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வரும். வித்தின் தமிழ்நாடு 60 வருங்க. ப்ரொஃபஷ்னல் கொரியர் வழியாக தான் சென்ட் பண்ணுவேன். இது வந்து மிராக்கிளோட டியூபர், சிங்கிள் க்ரோயிங் டிப்ஸ் இருக்கிறது 120ங்க.
இதில் 2 டியூபர்ஸ் இருக்குது. இதுதான் ஃப்ளவர் பிக்கு, பார்க்குறதுக்கு பிங்க் க்ளவுட் மாதிரியே இருக்கும். அடுத்து வந்து நம்ம கிங் ஆஃப் லோட்டஸ் தம்மோவோட டியூபர்ஸ் தாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே 100 ருபீஸ்லேருந்து இருக்குங்க. இது 100 ருபீஸோட டியூபர். 100 ருபீஸில் ஒரு 3 டியூபர் இருக்குங்க. Single growing tips. இதுவும் 100 ருபீஸ் தான். ரூட் ஃபார்மாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்தது 130ல் ஒரே ஒரு டியூபர் இருக்குங்க. இது 130. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 150 ஒரு 2-3 டியூபர்ஸு சாரி க்ரோயிங் டிப்ஸ் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்பெஷல் டியூபரே. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 180 பாருங்கள், பட்டே இருக்குது. நல்லா மெச்சூர்டு டியூபர். தம்மவும் ட்ராபிக்கல் தான். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் நேரில் பார்க்க. அடுத்து வந்து நம்ம பார்க்குறது என்னோடய ஷார்ட்ஸில் நான் ரீசெண்டாக அப்டேட் பண்ண சைனீஸ் ரெட் ஷாங்காயோட டியூபர்ஸ் நிறையா பேர் கேட்டாங்க. இன்னும் ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 180, கொரியர் சார்ஜ் வந்து 60 தனியாக வருங்க. ரெண்டுமே சேர்த்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். ஃப்ளவர் பிக்கும் ஆட் பண்ணிடுறேன். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து சிங்கிள் பெட்டல் லோட்டஸ், அதாவது ஓரிதழ் தாமரைன்னு சொல்லுவாங்க. கசகச நிறையா இருக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பீக் ஆஃப் பிங்க்கு. இதில் வந்து இருக்க இன்னும் ஒரே ஒரு டியூபர் தான் மிச்சம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 120ங்க. கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். ஒரு 2 க்ரோயிங் டிப்ஸ் இருக்கும். தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா அடிக்கடி வந்து நீங்கள் தண்ணியை செக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க தினமும். இல்லைன்னா வளவளன்னு போயிடும், அப்படியே டியூபர் அழுக ஆரம்பிச்சிரும். இது ரொம்ப மழை பெய்யுது இந்த சீசன், செடிக்கு நல்ல சீசன் கிடையாது. ஆனால் ஃப்ளவரிங் சீசன் தான். கிளைமேட் மாறி இருக்கிறதுனால அப்படி இருக்குது. Thank you for வாட்சிங்.